Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லையா? தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னடா பாஸ்டர் கண்ணாடியெல்லாம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக உக்காந்துட்டுக்கிறாருன்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. டெல்லியில் வந்துட்டு பயங்கரமான டஸ்ட் அலர்ஜி. ரொம்ப டஸ்ட்டு வந்துட்டு காற்று பறந்து அப்படியே கண்ணிலெல்லாம் டஸ்ட்டு விழுந்து ஒரு மாதிரி கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து இந்த கண்ணில் டஸ்ட்டு விழக்கூடாதுன்றதுக்காக இந்த கண்ணாடி வாங்கி நான் அதை போட ஆரம்பித்தேன். வேற ஒன்றும் இல்லை. சரி, கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும். நான் எங்கே இருக்கிறேன்னு தெரியுமா? டெல்லியில் இந்த லோட்டஸ் டெம்பிள்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த இடத்துல தான் இருக்கிறேன். எனக்கு பின்னாடி பாருங்கள், அதுதான் அந்த டெம்பிள். அந்த லோட்டஸ் டெம்பிள்னு சொல்லுவாங்க. அதாவது தாமரை பில்டிங், தாமரை கோயில்னு சொல்கிறாங்க அது. ஸோ இந்த இடத்துல என்னென்னா, நிறைய பேர் வந்து தியானம் இருந்து அவங்கவுங்க கடவுளை பார்த்து தியானம் பண்ணுவாங்களாம் அந்த டெம்பிளுக்குள்ளே. நான் உள்ளெல்லாம் போகலை, வெளியிருந்து சரி ஒரு வீடியோ எடுக்கலாம் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துங்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளை இந்த மாதிரி நிறைய டெம்பிளுங்க பல காரியங்கள் இருந்தாலும் பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை நீங்கள் பாருங்கள். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமா இருக்கிறார், எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் பெரியவரும் எல்லா தேவர்களிலும் துதிக்கப்படத்தக்கவருமா இருக்கிறார். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இங்கே பாருங்க, பைபிள் சொல்லுகிறது, எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. அவர் தாங்க வல்லமையுள்ள தேவன். எல்லா தேவர்களிலும் வல்லமையான தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த தேவனை போல யாருமே கிடையாதுங்க. இந்த தேவனுடைய சமூகத்துல பாருங்க, வசனம் சொல்லுகிறது, பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமா இருக்கிறார். பெரிய தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த தேவனை துதிங்க, இந்த தேவனை ஸ்தோத்தரிங்க, இந்த தேவனை கனப்படுத்துங்க, இந்த தேவனை மையப்படுத்துங்க. இந்த டெல்லி பட்டணத்திற்காக நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். இந்தியாவின் தலை தலைந தலைநகரம் ஆகிய டெல்லியில எப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் உண்டு. ஜனங்க வலது கைக்கு இடது கைக்கும் தெரியாமல் எதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம தேவ சமூகத்தில் இந்த பட்டணத்தில் ஒரு பெரிய எழுப்புதல் வரணும், ஒரு பெரிய ஆசீர்வாதம் வரணும்னு சொல்லி இந்த பட்டணத்துக்காக நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாக அற்புதத்தை கர்த்தர் செய்து ஆசீர்வாதத்தை நடத்துவார். புரியுதுங்களா? அதனால இந்த இடத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நல்ல வேலையில் இந்த லோட்டஸ் டெம்பிளுக்காக ஸ்தோத்திரம். இந்த டெல்லியில் இருக்கிற இந்த இடத்துல கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும். இந்த டெம்பிளுக்குள்ளே வருகிற ஒவ்வொரு கூட்டங்களையும் ரட்சித்து உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். தேவனுடைய கரம் பலமாக இறங்கட்டும். இந்த இடத்தை ஆண்டவரே ஸ்தோத்திரம் நீ சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தும். இந்த பட்டணத்திலிருந்து ஒரு பெரிய எழுப்புதல் ஆண்டவரே டெல்லி பட்டணத்திலிருந்து வருவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஒரு பெரிய அற்புதம் நடப்பதாக. ஹல்லேலூயா. ரகாலாமா சியாந்த ரபா. கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும் ஐயா. ஜனங்க மனம் திரும்பட்டும், ரட்சிக்கப்படட்டும், சத்தியத்தை அறிகிற அறிவினால நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்க நாம மையப்படுவதாக. இந்த பட்டணத்துல ஆண்டவரே கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும். ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. தேவ கரம் வெளிப்படுவதாக. தொடர்ந்து நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. இந்த இடத்தெல்லாம் பார்க்க கர்த்தர் கிருபை செய்தீர், உமக்கு நன்றி. தொடர்ந்து நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபிங்க, கர்த்தர் நடத்துவார். ஆமென்.